ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆமென். நன்றாய் பேசுங்கள், நன்மையானதை பேசுங்கள், பிரயோஜனமானதை பேசுங்கள், பிறருக்கு ஆசீர்வாதமாய் பேசுங்கள். தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து விடுங்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் வரும் நாட்கள் மாறட்டும். ஆமென். ஏன்னா நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். சில நேரம் நம்மையே டென்ஷன் ஆக்குற மாதிரி வரும்போது மனம் பதறி பேச வேண்டிய சூழல் வந்துடுது. கட் பண்ணிடுங்க. ஹல்லேலூயா. ஆமென். ரொம்ப கவனமாக பேசுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பதறி பேசாதுங்க. ஆமென். நடுக்கத்தோடு தவறாக பேசிடாதுங்க, தெளிவாக பேசுங்க. அவசியமான வார்த்தைகளை பேசுங்க, பிரயோஜனமான வார்த்தையை பேசுங்க, ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுங்க. தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி மூன்று. சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு,
சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு.
உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும்.
சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு. மண்ணை அள்ளி வியாபாரம் பண்றாங்க, அதுலயும் பிரயோஜனம். ஆமென். ஆமென். ஒரு புளியங்கொட்டையை வியாபாரம் பண்றாங்க, அதுல கூட பிரயோஜனம். ஆமென். ஒரு தவிடு எடுத்து வியாபாரம் பண்றாங்க, அதுல கூட பிரயோஜனம். எண்ணெய் எடுத்துட்டு தூர போடுற புண்ணாக்கு பாருங்க, அதுல கூட வியாபாரம், ஆசீர்வாதம். சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு. உதடுகளின் பேச்சோ வறுமை மாத்திரம் தரும். தேவையில்லாத பேச்சு, பிரயோஜனமற்ற பேச்சு, கேலி பேச்சு, கிண்டல் பேச்சு, வார்த்தையை குறையுங்கள். ஹல்லேலூயா. ஒரு தமிழ் ஆசிரியர் ஒரு முறை ஜப்பான் தேசத்துக்கு சுற்றுப்பயணம் போய் அவர் திரும்பி வந்து கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னை சிந்திக்க வைத்தது. நான் வாசித்தேன். அவருக்கு ஆச்சரியம், எங்க போனாலும் யாரும் யார்கிட்ட தேவையில்லாம பேசுறதில்லை. பஸ் ஸ்டாண்டில் தேவையில்லாம பேசுறதில்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல தேவையில்லாம பேசுறதில்ல, ஏர்போர்ட்ல தேவையில்லாம பேசுறது, பொது இடத்துல கூட தேவையில்லாம பேசுறதில்லை. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க, பணிகளை செய்வாங்க. ஜப்பான் பொருளை எல்லாரும் விரும்புவோம் குறிப்பிட்ட காலம் வரையிலும். ஜப்பான் பீஸா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். கவனிங்க, ஒரு முறை அவர் சுற்றுலா போன போது ஒரு பார்க்கு போயிருந்தார். நிசப்தம். அவரவர் உட்கார்ந்து அவர் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. சத்தம் போட்டு யாரும் பேசுறதே இல்லை, அமைதியா இருப்பாங்க. ஒரு இடத்துல மாத்திரம் ரொம்ப சத்தமா ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்களா. இவர் இந்த நாட்டில் நம்ம இவ்வளவு நாள் தங்கி இருக்கிறோம், யாருமே பேசலையே, யாரும் இவ்வளோ பேசிட்டு இருக்காங்க. கிட்ட போய் பார்த்தா அவருக்கு ரொம்ப வருத்தம். இந்தியாவை சார்ந்தவர்கள், குறிப்பாய் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், ஒரு பத்திரிகை எடுத்து வைத்து வைத்துக்கொண்டு அவ்வளோ காரசாரமாக பேசிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு வெக்கமா போச்சான். நம்ம ஆட்கள் இங்கேயும் அப்படி தான் பேசுறாங்க, அங்கேயும் போய் அப்படி தான் பேசுறாங்க.
அந்த தமிழாசிரியர் சொன்னது எனக்கு சிந்திக்க வைத்தது. ஏன்னா நம்ம நிறைய பேசுவோம், தவறல்ல, நல்ல சந்தோஷமாய் பேசுவது நல்லது, மகிழ்ச்சியாக பேசுவது நல்லது. ஆனால் வீணான பிரயோஜனமற்ற வார்த்தையை தேவ பிள்ளைகள் பேசுகிறதை தவிர்த்து விடுங்கள். உதடுகளின் பேச்சோ வறுமை மாத்திரம் கொண்டு வரும். ஹல்லேலூயா. ஆக்கப்பூர்வமா பேசுங்க. ஆமென். அறிவுபூர்வமா பேசுங்க. ஆமென். பரிசுத்தத்துக்குரிய வார்த்தை பேசுங்க. ஆமென். ஒழுக்கத்துக்குரிய வார்த்தை பேசுங்க. ஹல்லேலூயா. மற்றவங்களை சந்தோஷப்படுத்த, மற்றவங்களுக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுங்கள். ஏன்னா நம்ம மனம் பதறி பேசிட்டா நியாயத்திற்கு நல்ல கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஹல்லேலூயா. வீண் வார்த்தையை தவிர்த்து விடுங்கள். ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, செய்ய வேண்டிய வேலைகளை செய்யுங்க, கடமைகளை செய்யுங்க. அதுக்காக பேச தவிர்த்துறாதுங்க. கணவரோடு நல்லா பேசுங்க, மனைவியோடு நல்லா பேசுங்க, பிள்ளைகளோடு நல்லா பேசுங்க, நண்பர்களோடு பேசுங்க, சக விசுவாசிகளோடு பேசுங்க, பக்கத்து வீட்டோடு பேசுங்க, நல்லா பேசுங்க. தேவையற்ற வார்த்தையை தவிர்த்து விடுங்கள். ஆமென். அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஹல்லேலூயா. நான் சின்ன வயதிலிருந்து சிலரை பார்த்திருக்கிறேன், வேலைக்கே போக மாட்டாங்க. சார் வருத்தமாக இருக்கும். பஸ் ஸ்டாண்டில் நிற்பாங்க, சில குறிப்பிட்ட இடத்துல உட்காருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு போன தலைமுறை பார்த்தீங்கன்னா பல கோடிகளுக்கு அதிபதி. ஏன்னா இவங்க வேலை செய்யாமல் அவங்க பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா வறுமையும் தரித்திரத்தில் இருக்கிற பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. பிரயோஜனமற்ற வார்த்தையை தவிர்த்து பிரயோஜனமாய் பேசுங்கள். அப்படிப்பட்ட நல்ல நாட்களை மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். பக்தி விருத்திக்கு ஏதுவா பேசுங்க. ஹல்லேலூயா. உற்சாகப்படுத்துற மாதிரி பேசுங்க, சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசுங்க. அந்த கிருபைகளை கர்த்தர் தரட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஆண்டவரே, தேவையில்லாத பேச்சு வறுமையை கொண்டு வந்துடும். பேச்சை குறைத்து ஆண்டவரே பிரயாசப்பட கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். ஏசப்பா, உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.